Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தடையை நீக்கும் வளர்பிறை ஏகாதசி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருவர் கல்வியில் சிறந்து விளங்கினால் அவர் எந்த இடத்திற்கு சென்றாலும் மதிப்புடனும் மரியாதையுடனும் இருப்பார். கல்விக்கு அந்த அளவிற்கு சக்தி உள்ளது. எங்கு சென்றாலும் கற்றோர் கற்றோராகவே திகழ்வார்கள். கற்பதன் மூலம் பலவிதமான நன்மைகளை பெற முடியும். ஒருவருடைய கல்வி எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர் மட்டுமல்லாமல் அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களுமே சிறப்புடன் இருப்பார்கள் என்று கூறலாம். அப்படிப்பட்ட கல்வியை பெறுவதில் ஏதேனும் ஜாதக ரீதியாக தடைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த தடைகளை விலக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு தானத்தை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஒருவர் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அதற்கு புதன் பகவானின் அருள் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். புதன் பகவானின் அருளை பெறுவதற்கு புதன் பகவானுக்குரிய அதிதேவதையான பெருமாளின் அருளை பெற வேண்டும். பெருமாளின் அருளை பெற்றுவிட்டால் செல்வத்தில் மட்டுமல்ல கல்வியிலும் சிறந்து விளங்க முடியும் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட பெருமாளுக்கு உரிய ஏகாதசி நாளன்று நாம் செய்யக்கூடிய ஒரு தானம் கல்வி தடையை முற்றிலும் நீக்கும் என்றே சொல்லலாம். இந்த முறை வளர்பிறை ஏகாதசி என்பது அக்டோபர் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு உரிய கிழமையாக கருதப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் ஏகாதசி என்பதால் அது பெருமாளுக்கு உரிய நாளாகவும் கருதப்படுகிறது. இவர்கள் இருவரின் அருளையும் பரிபூரணமாக பெற்று கல்வியில் மட்டுமல்லாமல் செல்வத்திலும் சிறந்து விளங்க முடியும். கோமாதா அனைத்து தெய்வங்களையும் உள்ளடக்கிய ஒரு ஜீவனாக கருதப்படுகிறது. அதனால்தான் நமக்கு எந்தவித கிரக தோஷமாக இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் கோமாதாவிற்கு நம் கைப்பட நாம் தானம் செய்வதன் மூலம் அனைத்து விதமான கிரக தோஷங்களும் தடைகளும் விலகும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் வளர்பிறை ஏகாதசி நாளான இன்று வெள்ளிக்கிழமை என்று கல்வியில் தடை இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் சிறு குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுடைய கைப்பட பசுமாட்டிற்கு இதை சாப்பிட தர வேண்டும். கல்வி தடை இல்லை என்றால் கூட படிக்கிற பிள்ளைகள் இந்த தானத்தை தங்களுடைய கைப்பட பசுமாட்டிற்கு தருவதன் மூலம் அவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதோடு அவர்களுடைய வாழ்க்கையும் சிறப்பானதாக அமையும். அப்படி நாம் பசுமாட்டிற்கு தர வேண்டியது அவல் பொரி பாயாசம். இந்த அவல் பொரி பாயாசத்தை நம்முடைய வீட்டிலேயே நாம் தயார் செய்ய வேண்டும். இந்த பாயாசத்தில் சர்க்கரை சேர்க்கக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. கெட்டியாக செய்த இந்த அவல் பொரி பாயாசத்தை பிள்ளைகள் பசுமாட்டிற்கு தங்கள் கையால் தர வேண்டும். இவ்வாறு தந்து முடித்த பிறகு பசுமாட்டை 3 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். கல்வியின் மகத்துவம் தெரிந்து உணர்ந்த ஒவ்வொரு நபர்களும் தங்களுடைய பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் மறக்காமல் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி நாளன்று பசுமாட்டிற்கு தங்களுடைய பிள்ளைகளின் கைப்பட இந்த தானத்தை தந்து பிள்ளைகளின் எதிர்காலத்தை சிறப்பான எதிர்காலமாக மாற்றலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.